இளைஞன். என் இளவேந்தனே, சிறுபொறி அல்ல நீ, நீ இளஞ்சூரியன். உன் ஆற்றலை உமிழும்போது, அறிவு திறத்தி கொழுந்து விடும் போது. இன்றைய இளைஞன் ஒரு விண்மீன். இதை உணராதவரை சிறுகுன்றும் உனக்கு சிகரம்தான். உன்னை புரிதலே உலகை புரிந்திட அடித்தளம். உடல் ஊக்கமுடையதே, உள்ளமும் ஊக்கமுடையதே. உடல் ஊக்கம் கொள்ளும் நேரம் உள்ளம் தூக்கம் கொள்கிறது. உடல் தூக்கம் கொள்ளும் நேரம் உள்ளம் ஏக்கம் கொள்கிறது. உடலும் உள்ளமும் ஊக்கம் கொள்ளும் நேரம் உலகு ஊறு விளைவிக்கிறது. உடலையும் உள்ளத்தையும் உன் கைக்குள் கொணரும் போது உலகு உன் கைக்குள். சிக்கலை சிரிப்பாலே சந்தித்து சிறப்பாக சிந்தித்து சீரிய நடை போட்டால் உன் சிரசிலே மணிமகுடம். ஓய்ந்திருக்க நீ நினைத்தால் தோல்வி சாய்ந்திருக்க அருகில் வரும். பாய்ந்து செல்ல நீ நினைத்தால் வெற்றி வேய்ந்து மேடை போட்டுவிடும்.